Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் எப்போவும் ஒரே மாதிரி அரிசி மாவில் கொழுக்கட்டை செய்யாமல் ரவையை வச்சு இந்த மெத்தடில் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். பல மணி நேரம் ஆனாலும் சாஃப்டாக சூப்பராக அருமையாக இருக்கும். பூரணம் செய்யவும் அதிக நேரம் எடுக்காதுங்க. நிமிஷத்தில் சட்டு புட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ செய்யறதுக்கு வானலை சூடு பண்ணியிருக்கேன். அதில் 1.5 கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றிக்கங்க. கூடவே கொஞ்சமாக உப்பு, 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா கலந்துட்டு தண்ணீர் ஒரு கொதி வரட்டும். இந்த அளவுக்கு நல்லா ஒரு கொதி வந்ததும் இதில் 1 கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கங்க. வறுத்த ரவை, வறுக்காத ரவை எதுவாக இருந்தாலும் சேர்த்துக்கங்க. 1 கப் ரவைக்கு 1.5 கப் அளவுக்கு தண்ணீர் கரெக்டாக இருக்கும். இப்போ ரவையை சேர்த்து நீங்கள் கலந்ததுமே தண்ணி எல்லாத்தையும் உறிஞ்சி ரவை வெந்து நல்லா கொஞ்சம் சாஃப்டாக திக்காகுது பாருங்கள். இந்த அளவுக்கு தண்ணீர் நல்லா வற்றி திக்கானதும் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே மூடி வச்சிடுங்க. மூடி வச்சிங்கன்னா தான் இன்னும் நல்லா சாஃப்டாகும், பிசையறதுக்கும் ஈஸியாக இருக்கும். அப்படியே மூடி இருக்கட்டும். இப்போ இதுக்கு வேண்டிய பூரணத்தை ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் 1 கப் அளவுக்கு துருவன கேரட், 1 கப் அளவுக்கு துருவன தேங்காய், கூடவே அதே கப்பில் 1/4 கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கங்க. கூடவே 1/2 டீஸ்பூன் ஏலக்காய் பொடி, ஒரு 5-6 முந்திரி பாதாம் பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. சாப்பிட நல்லாயிருக்கும் பூரணத்தில். இது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய்யும் சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. அதிகமாக நாட்டு சர்க்கரை சேர்க்க வேண்டியது ஒரு 1/4 கப் அளவுக்கு சேர்த்திங்கனாலே கரெக்டாக இருக்கும். கேரட் தேங்காவில் ஆல்ரெடி இனிப்பு சுவை இருக்கும். அதனால் 1/4 கப் அளவுக்கு மட்டும் நாட்டு சர்க்கரை சேர்த்து நல்லா எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்து எடுத்து வச்சுக்கோங்க. பூரணம் ரெடி ஆகிடுது. இதை செய்யறதுக்கு அடுப்பு ஆன் பண்ணி நீங்கள் கஷ்டப்பட வேண்டியதில்லை, சட்டுன்னு நிமிஷத்தில் செஞ்சிடலாம். இப்போ மூடி வச்ச ரவையை திறந்து பார்த்துக்கலாங்க. நல்லா சாஃப்டாக இருக்குது. இருந்தாலும் அழுத்தி ஒரு முறை பிசைஞ்சிக்கங்க. இது மாதிரி கை பொறுக்கிற சூடு இருக்க பார்த்து நல்லா அழுத்தி பிசைஞ்ச பிறகு இதில் 1/2 கப் அளவுக்கு துருவன கேரட், 1/2 கப் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கங்க. இந்த தேங்காய் கேரட் சேர்க்கறதுனால பல மணி நேரம் ஆனாலும் இந்த பூரண கொழுக்கட்டை நல்லா சாஃப்டாக பஞ்சு மாதிரி அருமையாக இருக்குங்க. ரவையில் செஞ்சதுன்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. அந்த அளவுக்கு நல்லா மெத்து மெத்துன்னு சாஃப்டாக இருக்கும். இப்போ கலந்து நல்லா பிசைஞ்ச பிறகு கைகளில் கொஞ்சமாக நெய் தடவிக்கங்க. ஒரு முறை தடவுனீங்கன்னா போதும். ரெண்டு கைகளையுமே லைட்டாக தடவிட்டு இப்போ பிசைஞ்சு வச்சதுலேருந்து கொஞ்சமாக எடுத்து உருண்டையாக உருட்டி உள்ளங்கையில் வச்சு ப்ரெஸ் பண்ணிக்கங்க. இது மாதிரி கொஞ்சம் சின்ன உருண்டையாகவே எடுத்து உள்ளங்கையில் வச்சு ப்ரெஸ் பண்ணிவிட்டு இது மாதிரி ஓரங்கள் எல்லாத்தையும் மெலிசாக அழுத்தி விட்டுக்கங்க. நடுவில் மெலிசாக்காமல் ஓரங்கள் மட்டும் இது மாதிரி அழுத்தி விட்ட பிறகு இதில் நம்ம கலந்து வச்ச பூரணத்தை 1 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சு இப்போ ஒன்று சேர்த்து அப்படியே சீல் பண்ணிக்கங்க.
இது மாதிரி ஓரங்கள் எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து அழுத்தி விட்டு சீல் பண்ணிக்கோங்க. ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ரவையும் நல்லா வெந்தெடுத்து வெந்த பிறகு அதில் நம்ம தேங்காய் கேரட் சேர்த்ததுனால நல்ல சுவையாகவும் சாஃப்டாகவும் இருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே உருண்டைகளாக உருட்டி எடுத்து இது மாதிரி ஸ்டீமரில் இல்லை இட்லி பாத்திரத்தில் கூட நீங்கள் வச்சு ஒரு 10 நிமிஷம் ஸ்டீம் பண்ணிங்கன்னா போதும். இது மாதிரி வரிசலாக அடிக்கிடுங்க. வாழை இருந்ததுனால நான் போட்டிருக்கேன். வாழை இல்லாட்டி கொஞ்சமாக நெய் தடவிட்டு கூட இது மாதிரி வரிசலாக அடிக்கிடுங்க. அடுக்கி மூடி ஒரு 8லேருந்து 10 நிமிஷம் அப்படியே ஸ்டீம் ஆகட்டும். சரியாக 10 நிமிஷம் ஆனதை திறக்கிறேங்க. நல்லா கம கமன் சூப்பராக மணக்க மணக்க இலை மணத்தோட சாஃப்டான பூரண கொழுக்கட்டை ரெடி. எந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். தேங்காய் கேரட்லாம் சேர்த்ததுனால ரொம்ப அருமையாக சுவையாக இருக்கும். இப்போ எல்லாத்தையுமே பிளேட்டில் மாற்றி இதை நீங்கள் விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக நெய்வேத்தியமாகவும் வச்சு படைக்கலாம். ஈவினிங் டைமில் குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியான மாலை உணவாகவும் செஞ்சு தரலாம். நல்ல ஃபில்லிங்காக சூப்பராக அருமையாக இருக்கும். எப்போது ஒரே மாதிரி செஞ்சு அலுத்து போச்சுன்னா இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இனி அடிக்கடி செய்ய சொல்லி திரும்ப திரும்ப கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. எத்தனை சாப்பிட்டாலும் பத்தாது. இந்த சாஃப்டான இனிப்பு பூரண கொழுக்கட்டை ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் இது மாதிரி சிம்பிளான புதிய வீடியோவில் நாளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.